அனைவருக்கும் வணக்கம். RG Trends Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாளோட வரலாறை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கார்மேகம் சோனை மழை பொழியும் மாதம்தான் கார்த்திகை மாதம். இதை வழக்கு மொழியில் கற்கள் கண்ட இடமெல்லாம் மழை பொழியும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காந்தல் பூ மிகுதியாக மலரக்கூடிய காலமும் இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகைங்கிற விண்மீன் கூட்டம் கீழ்வானத்தில் தோன்ற மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை நாள் மற்ற மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நாட்களை விட மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வருடத்தில் இந்த நாளன்னைக்கு மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரராக மக்களுக்கு உலா வந்து எம்பெருமானார் அந்த திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரர் காட்சியளிக்கின்றார். கார்த்திகை விழாவை குமராலய தீபம், சர்வாலய தீபம், விஷ்ணு ஆலய தீபம் என மூன்று விதமாக பிரித்து ஆலயங்கள்லையும் வீடுகள்லையும் கொண்டாடுறது வழக்கம். இப்போ குமராலய தீபத்தை பற்றி பார்ப்போம். முருகன் ஆலயங்களில் கொண்டாடப்படக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் கூடி வரும் நாளில் கொண்டாடப்படுவது தான் அந்த குமராலய தீபம். விஷ்ணு ஆலய தீபம்ங்கிறது கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாளில் விஷ்ணு ஆலயங்களில் கொண்டாடப்படக்கூடியது. இந்த சர்வாலய தீபம் என்பது எல்லா ஆலயங்கள்லையும் எல்லாரோட வீடுகள்லையும் கார்த்திகை மாதத்து முழுமதி, அதாவது பௌர்ணமி தினத்தன்று கொண்டாடப்படக்கூடிய ஒரு தீபத் திருவிழா. மேலும் இது தொன்று தொட்டு தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சங்ககால இலக்கியங்களில் கூட இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி நிறைய சுவாரஸ்யமான குறிப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் இதை தொன்று தொட்டு கொண்டாடுற விழான்னு கூட நாம் சொல்லலாம். கார்த்திகை நாள் அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை உள்ள நேரம். இந்த நேரத்தில் 5 முகத்திலையும் திரி போட்டு பரணி தீபமாக வீடுங்களில் அந்த பரணி தீபத்தை ஏற்றுறது வழக்கம். அன்னைக்கே சாயங்காலம் சரியாக 6 மணியை போல் எல்லா வருடங்கள்லையும் 3000 கிலோவுக்கு மேற்பட்ட நெய் மற்றும் 1000 மீட்டர் காடா துணி, 1000 மீட்டருக்கு அதிகம்னு கூட சொல்லலாம். இதை இந்த கார்த்திகை தீபத்தினை மலை மேலே ஏற்றி கொண்டாடப்படுறது வழக்கம். இதனை மகாதீபம்னு சொல்கிறோம் நம்ம. இந்த கார்த்திகை தினத்திற்கான புராண காலத்து குறிப்பை பற்றி இப்போ பார்ப்போம்.
படைத்தல் காத்தல் அப்படிங்கிற தொழிலை செஞ்சுக்கிட்டு வந்த பிரம்மனும் விஷ்ணுவும் தான் தான் பெரியவர்கள் என்று பல வருடங்களாக வாதாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிவபெருமான் இவங்க இருவருக்கும் முன்னாடி ஜோதி வடிவா தோன்றி அடியையும் முடியையும் தேடும்படி கூறியிருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி தேடி அதை காண முடியாமல் அதை என்னன்னே அவங்களுக்கு தெரியல. அதனால சிவபெருமான்கிட்டே போய் முறையிட்டு நீ தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க தாம் இருவரும் கண்ட ஜோதி வடிவத்தை இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுங்க அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டி கேட்டாங்க. அவர் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று அந்த தீபத் திருநாளில் தீபமாக ஜோதியாக அதை காட்டி அருளினார். இந்த தத்துவத்தை விளக்குறது தான் கார்த்திகை தீபத் திருநாள். இந்த திருக்கார்த்திகை தினத்தன்று தீபத்தை ஏற்றி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை மேன்மேலும் அறிந்து கொள்ள RG Trends Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.